Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம், ஓகேங்களா? பழைய புத்தகத்தில் வந்து என்னென்ன படிக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஈஸியாக முடிக்க முடியும். மினிமம் வந்து ஒரு நாளைக்கு த்ரீ இயர்ஸ் நம்ம வந்து முடித்தோம் அப்படின்னா ஒரு த்ரீ டேஸில் வந்து நம்மளால் ஓல்டு புக் வந்து முடிச்சிட முடியும். இல்லை நமக்கு வந்து நல்லாவே நம்ம ஸ்பீடாக படிக்கிறோங்க அப்படின்னா ஒரு நாள்லேயே வந்து நம்மளால் ஓல்டு புக்கை வந்து முடிச்சிட முடியும். ஏன்னா வந்து இதில் வந்து கண்டென்ட் வந்து நமக்கு கம்மி தான், ஓகேங்களா? குட்டி குட்டி தான் இருக்கும். என்ன அப்படின்னா அந்த புக் பேக் வந்து நல்லா பார்த்துக்கணும். அதான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நமக்கு இலக்கணம் வந்து அந்தளவுக்கு வந்து இம்பார்ட்டண்ட் ஆகிடுச்சு. வாங்க சில என்னென்ன கவர் ஆகுது சிலபஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வாழ்த்து, ஓகேங்களா? அந்த வாழ்த்து வந்து ராமலிங்க அடிகள் அவங்களுடையது. அவங்க வந்து ஜிஎஸ்சில் வந்து நமக்கு நல்லா கவர் ஆவாங்க ஜிகேயில், அதை நம்ம படிச்சு தான் ஆகணும். திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா அன்புடைமை, அது நமக்கு சிலபஸில் டேரெக்டாகவே கவர் ஆகுது. தமிழ் தாத்தா உவேசா, ஓகேங்களா? அவங்களுமே வந்து தமிழ் தான் யூனிட் செவனில் வந்து கவர் ஆகுறாங்க. நாலடியார் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் யூனிட் செவனில் வந்து கவர் ஆகுது. பாரத தேசம் பாரதியார் ஜிகேயில் வந்து கவர் ஆவாங்க. பறவைகள் பலவிதம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜாகிரபி ரிலேட்டடான வீடியோஸாக அந்த கண்டென்ட் இருக்கும். இயல் த்ரீல வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்மணி கடிகை, அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஆறு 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 இருபதுங்கிறது ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். வீரச்சிறுவன் அப்படிங்கிறது அதில் வந்து பெரிய கதை மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து விவேகா இப்போ தான் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் கண்டென்ட் ஒன்றும் விஷயம் இருக்காது, அதனால் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இயல் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா இசையமுது பாரதிதாசன் டேரக்ட் கவர் ஆகுறாங்க. பழமொழி நானூறு அறநூல் தான் யூனிட் செவனில் வந்து கவர் ஆகுது தமிழ்லையே. ஏழு இரண்டில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் பாடல் தமிழின் தொன்மைன்னு கொடுத்துருக்காங்க. இல் இளமையில் பெரியார் கேட்ட கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அப்படிங்கும்போது ஜிகேயில் வந்து கவர் ஆவாங்க. அது ஏழு த்ரீல வந்து பார்த்திங்கன்னா புறநானூறு ஔவையார், ஔவையார் அப்படிங்கிற போது தமிழ் யூனிட் செவனில் கவர் ஆகுறாங்க டேரெக்டாகவே. திண்ணை இடித்து தெருவாக்கு தாரபாரதி ஜிகேயில் யூனிட் சிக்ஸில் வந்து கவர் ஆகுது. தேசியம் காத்த பசும் தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் அவங்கள பற்றி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஜிகேயில் யூனிட் த்ரீ அண்ட் ஃபோரில் வந்து வருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் இனியவை குறள் இனியவை குறள் இனியவை குறள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிகேயில் யூனிட் யூனிட் சிக்ஸில் வந்து கவர் ஆகுது. செய்யும் தொழிலே தெய்வம் பட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், இதுவுமே வந்து தமிழ் யூனிட் செவனில் வந்து கவர் ஆகுது. கல்லிலே கலவண்ணம் தாராசுரம் ஜிகேயில் யூனிட் ச சிக்ஸில் வந்து கவர் ஆகுது. தனிப்பாடல் வந்து பார்த்திங்கன்னா ராமச்சந்திர கவிராயர், இவங்க வந்து ஜிகேயில் யூனிட் சிக்ஸில் வந்து கவர் ஆகுறாங்க. அந்த காலம் இந்த காலம் உடுமலை ஜிகேல யூனிட் சிக்ஸில் வந்து கவர் ஆகுங்க. தயக்கமின்றி தமிழிலே பேசுவோம், இதுவும் தமிழ் யூனிட் செவனில் வந்து கவர் ஆகுது. நாடும் நகரமும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் யூனிட் சிக்ஸில் வந்து கவர் ஆகுது. ஓகேங்களா? குற்றால குறவஞ்சி, மரமும் பழைய குடமும் அப்படிங்கிறது, பழைய குடையும் அப்படிங்கிறது ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் படித்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் வந்து படிச்சுட்டு இருக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.